ஃப்ரெண்ட்ஸ், சவுதிக்கு வர்றதுக்கு முன்னாடி சவுதி விசாவை எப்படி செக் பண்ணுறது, விசா ஸ்டாம்பிங் ஆயிட்டா இல்லையா அப்படின்னு எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம்.
டெஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை ஓப்பன் பண்ணோன்னா இதே மாதிரி தான் இருக்கும். இந்த பாஸ்போர்ட் நம்பர்னு போட்டிருக்கிற இடத்துல உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பரை என்ட்ரு பண்ணணும். ரெண்டாவது வந்து நேஷனாலிட்டின்னு கொடுத்துருக்காங்க, அதில் வந்து நீங்கள் இந்தியாவை செலக்ட் பண்ணணும். மூணாவது காலமில் வந்து விசா டைப்பை செலக்ட் பண்ணணும். அதாவது நம்ம ஃபேமிலி விசிட் விசாவாக இருக்கலாம், உம்ரா விசாவாக இருக்கலாம், ஒர்க் விசாவாக இருக்கலாம், எதில் நம்ம போகிறோமோ அதை செலக்ட் பண்ணணும். நாலாவது இதில் வந்து நம்ம மும்பையில் ஸ்டாம்பிங் பண்ணுறோமா டெல்லியில் ஸ்டாம்பிங் பண்ணுறோமான்னு கேட்கும். நம்ம வந்து மும்பைனா மும்பை கொடுக்கணும். அடுத்து கடைசியாக வந்து இமேஜ் கோடு கேட்குது. பக்கத்தில் வந்து நம்பர் இருக்கும், அந்த நம்பரை வந்து இதில் என்ட்ரு பண்ணணும். நம்பரை என்ட்ரு பண்ணிட்டு நம்ம சர்ச் பட்டனை கொடுத்தோம்னு சொன்னால் நம்மளுடைய விசா அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். விசா இஷ்யூடுன்னு சொல்லிட்டு விசா நம்பரோட பாப்பப் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அதை க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம பார்த்தோம்னு சொன்னால் நம்மளுடைய விசா டீட்டெயில் மொத்தமும் அதில் வந்துடும்.
ஸ்டாம்பிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பார்கோடு இருந்தது, ஸ்டாம்பிங்க்கு அப்புறம் ரெண்டு பார்கோடு ஆகிப்போச்சு. கன்ஃபார்மாக இது வந்து ஒரிஜினல் விசா தான்.